இன்றைய மோசமான வாழ்க்கை முறையில் பெரும்பாலான ஆண்கள் விந்தணு ஆரோக்கியத்தை பற்றி யோசிப்பதில்லை. அதை பற்றி விவாதிக்க வெட்கப்படுகிறார்கள். விந்து எண்ணிக்கை அதிகரிக்க ஊட்டச்சத்து அவசியம். விந்தணு ஆரோக்கியம் அதன் தரம், செறிவு, இயக்கம் மற்றும் உருவவியல் பல காரணிகளால் தீர்மானிக்கப்படுகிறது. ஊட்டச்சத்து தேர்வுகள் விந்து எண்ணிக்கையை உறுதி செய்யும். நாம் உட்கொள்ளும் உணவு மற்றும் நமது வாழ்க்கை முறை ஆகியவற்றால் விந்தணுக்கள் பாதிக்கப்படுகின்றன என்பதற்கு வலுவான சான்றுகள் உள்ளன. எனவே பல்வேறு வகையான உணவுகள் உள்ளன. அவை உணவில் சேர்க்கப்படும் போது விந்தணு எண்ணிக்கையை மேம்படுத்த முடியும். காய்கறிகள் மற்றும் பழங்கள். ஆன்டிஆக்சிடென்ட்கள் கொண்ட பழங்கள் மற்றும் காய்கறிகள் விந்தணுக்களை செல்லுலார் சேதத்திலிருந்து பாதுகாக்கிறது மற்றும் கருத்தரிப்பின் போது அவற்றின் வலிமை மற்றும் இயக்கத்தை பராமரிக்கிறது. பச்சை இலை காய்கறிகள் மற்றும் பீன்ஸில் ஃபோலேட் உள்ளது. இவை ஆக்சிஜனேற்ற பண்புகள் கொண்ட வைட்டமின் பி இன் மாறுபாடு. அதன் உட்கொள்ளல் விந்தணுக்களை குரோமோசோமால் அசாதாரணங்கள் இல்லாமல் வைத்திருக்க உதவுகிறது. வைட்டமின்கள் இ மற்றும் சி விந்தணுக்களின் எண்ணிக்கை மற்றும் இயக்கத்தை சாதகமாக மாற்றுகிறது. வைட்டமின் இ கொண்ட உணவுகளில் வெண்ணெய், மாம்பழம், கீரை மற்றும் புரோக்கோலி ஆகியவை அடங்கும். அதிக அளவு வைட்டமின் சி உள்ள உணவுகளில் ஆரஞ்சு, அஸ்பாரகஸ், மாதுளை, தக்காளி மற்றும் திராட்சை பழம் ஆகியவை அடங்கும். உங்களுக்கு தேவையான அனைத்து வைட்டமின்கள் மற்றும் ஃபோலேட் கிடைக்கும் ஒரு சிறந்த வழி உங்கள் உணவில் இனிப்பு உருளைக்கிழங்கு சேர்க்க வேண்டும். கொழுப்பு நிறைந்த மீன் சால்மன், ஹெர்ரிங், மத்தி மற்றும் நெத்திலியில் ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. அவை விந்தணுக்களின் கட்டமைப்பு மற்றும் உருவாக்கத்திற்கு அவசியமானவை. மேலும் ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் விந்தணுவின் இயக்கம், உருவவியல் மற்றும் எண்ணிக்கையை அதிகரிக்கின்றன. மாற்றாக சால்மன் மற்றும் மத்தியில் வைட்டமின் பி டெல்டா டூலஸ், அர்ஜினைன் மற்றும் அஸ்பார்டிக் அமிலம் நிறைந்துள்ள. இவை விந்தணுக்களின் எண்ணிக்கை மற்றும் இயக்கத்தை மேம்படுத்துவதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. நட்ஸ் நட்ஸ் விந்தணுக்களின் தரம் மற்றும் செயல்பாட்டை மேம்படுத்தலாம். குறிப்பாக ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள், துத்தநாகம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ள வால்நட்ஸ் விந்தணு எண்ணிக்கையை அதிகரிக்கும். கூடுதலாக இதில் ஃபோலேட் மற்றும் வைட்டமின் பி ஆறு உள்ளது. இது விந்தணுவின் ஆரோக்கியம் மற்றும் தரத்தை மேம்படுத்தும். வால்நட்ஸ் தவிர பாதாம், பீக்கன், பைநட்ஸ் மற்றும் ஹேசல்நட்ஸ் போன்ற நட்ஸ் விந்தணு ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. விதைகள் பூசணி விதைகளில் ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் மற்றும் துத்தநாகம் அதிகமாக உள்ளது. இது உங்கள் விந்தணுவின் தரத்தை மேம்படுத்தும். ஆளி விதை, சியா விதைகள் மற்றும் சூரியகாந்தி விதைகள் அனைத்தும் ஒமேகா மூன்றின் நல்ல ஆதாரங்களாகும். அதே நேரத்தில் வைட்டமின் இ மற்றும் பிற ஆக்சிஜனேற்றங்கள் விந்தணு இயக்கம் மற்றும் அளவை மேம்படுத்த உதவும். மாட்டிறைச்சி துத்தநாகம், செலினியம், வைட்டமின் பி இரண்டு போன்றவை மாட்டிறைச்சியில் உள்ளன.
மாட்டிறைச்சியில் துத்தநாகம் ஏராளமாக உள்ளது. இது விந்தணு எண்ணிக்கை, இயக்கம் மற்றும் உருவவியல் உள்ளிட்ட ஆண்களின் கருவுறுதலை மேம்படுத்துகிறது. பூண்டு பூண்டின் ஆக்சிஜனேற்ற பண்புகள் அதை வைட்டமின்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்களின் சிறந்த ஆதாரமாக ஆக்குகின்றன. மேலும் அதன் பயன்பாடு ஆண்களில் டெஸ்டோஸ்டிரோன் அளவையும் விந்தணு உற்பத்தியையும் அதிகரிக்கும். கூடுதலாக, இது விந்தணு உற்பத்தி மற்றும் டெஸ்டோஸ்டிரோன் அளவுகளில் கீமோதெரபி தொடர்பான சேதத்தையும் தடுக்கலாம்.